எல்லாம் பணத்தை திருடுவாங்க, நகை திருடுவாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் உறுப்பை திருடுவாங்க, கிட்னி திருடுறாங்க. இன்றைக்கு கொடுமையில கொடுமை வறுமை. அப்படி வறுமையால் வாடுகின்ற ஏழைகள் அவருடைய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக பணத்தாசை காட்டி அவளை அழைத்து சென்று அவருடைய கிட்னியை அவர்கள் எடுக்கப்பட்டு விற்பனை செய்வதாக பத்திரிகைகளை செய்தி வந்திருக்குது. ஆக இந்த செய்தி அரசாங்க கவனத்திற்கு சென்றவுடன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திமுக சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் தான் இந்த கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக தகவல் அடிப்படையிலே இந்த அரசாங்கம் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு போய் அங்கே சோதனை செய்தார்கள். இந்த சோதனையிலே முறைகேடு நடைபெற்றது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்கின்ற அனுமதியை ரத்து பண்ணியது. முறைகேடு செய்தவர்களை கைது செய்யவில்லை. ஆளுங்கட்சி எம்எல்ஏ என்ற காரணத்திற்காக அவரை கைது செய்யவில்லை. மற்றொன்று, நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் ஒரு பெண் வறுமையின் காரணமாக அவரும் அந்த கிட்னியை வழங்குவதற்கு புரோக்கர் மூலமாக முயற்சி செய்து அந்த கிட்னி எடுப்பதற்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டார். அந்த பெண்மணி உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெறுகின்ற பொழுது ஸ்கேன் பண்ணும்போது கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னோன்னா அந்த பெண் அதிர்ச்சி விட்டாங்க. நான் கிட்னி தானே கொடுக்கணுமே, எப்படி கல்லீரல் எடுத்தாங்க? ஆக இப்படி திருட்டு கும்பல் ஆட்சி தொடர வேண்டுமா? சொல்லுங்க, தொடர வேண்டுமா? எவ்வளவு கொடுமை! ஏழைகளை காப்பாற்றுகின்ற அரசாங்கம்.